கவிதா, இந்த உனக்கு பின்னாடி தூத்து கூட இருக்குது, எடுத்துட்டு வா சாமி.
என்னங்கம்மா?
இது நல்லா தூத்து. ஆ, இந்த நல்ல தூத்து எடுத்துட்டு வா.
தூத்துக்குடியா? சரி, ஓகே. பாத்தீங்களா எவ்வளவு அழகா எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆமாம்,
இந்த கூடை பேர் தான் தூத்துக்கூடை. சரி,
இந்த இது நல்ல தூத்து சாமி,
தூத்துக்கூடையை கொண்டு வந்து வச்சுட்டு,
நல்ல தூத்து.
தூத்து தூத்து தூத்து.
ஒரிஜினல் கண்ணாப்பள்ளி வெளி ஊத்துறாங்க. இதை தூத்துறதா?
நீங்க என்னம்மா தூத்து அப்படின்னீங்க, அதனால நான் தூத்துன்னு சொன்னேன்.
இதுக்கு பேர் தான் தூத்துறது.
இப்ப நீங்க வந்து காத்துல இப்படி விட்டோம்னா காத்துல இதெல்லாம் பறந்து போயிரு, இதுக்கு பேர் தான் தூத்துவ. சரி, நானும் ஒரு தூ தூ பண்ணி பாக்குறேன். இப்படிதான் விடுறதா?
போது நிறுத்து. நீ தூத்துனதுக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாம்.
ஏறு. ஓ, இதுக்கு பேர் தான் தூ தூ தூன்னு சொல்லணுமா?
சொல்லு, ஐம்பது தடவை சொல்லு, நூறு தடவை சொல்லு. தூ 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 தூன்னு
தூ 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 தூ.
வச்சுட்டு போ, வேலையை பார்த்துட்டு. ஆளை பாரு, வேலையை பாரு. தூத்துன்னு ஆ, ஒரு வேலை செய்யணும் தூ தூன்னு சொல்லுவாங்களா? அது விளங்குமா? இல்லை, அது விளங்குமான்னு கேட்குறேன்.
நீங்க தூ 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 தூத்துங்கிறீங்க.
ஏதோ நெல்லுக்கு திருஷ்டி பட்டுச்சாட்டிருக்கு, அதனால தான் தூத்து சொல்கிறீங்கன்னு நினச்சேன்.